சேலம் மாவட்டம் அன்னதானப்பட்டியில் தொடர் கனமழை எதிரொலியாக வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் கூலி தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். தனியார் பிளாஸ்டிக் குடவுனில் பணிபுரிந்து வரும் 55 வயதான செந்தமிழ் என்பவர் பணி முடிந்து இரவு நேரத்தில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். ஏற்கனவே கனமழையால் வீட்டின் சுவர்கள் ஈரப்பதத்துடன் காணப்பட்ட நிலையில் திடீரென நள்ளிரவில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்துள்ளது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் இடிபாடுகளில் சிக்கியிருந்த செந்தமிழனை மீட்டனர். அப்பொழுது தலை மற்றும் வயிற்று பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டு அவர் உயிரிழந்தது தெரியவந்தது.
அப்புறம் 3 மணி இருக்கும். சர சர சரன்னு சத்தம் கேட்டது திப்புன்னு. ஐயோ சத்தம் கேக்குதேன்னு வெளியே வந்து பார்க்கக்குள்ள எல்லாம் சரிஞ்சு விழுந்து கடந்தது. காத்தாரம் எங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை பேத்து பேத்து பார்த்தோம், முடியல. கண்ணு வேண்டாம் சாமி, தம்பி தம்பி தம்பின்னா சத்தமே இல்லை. மண்ணு தானே கடந்தது. அவங்க என்ன ஒண்ணுமே இல்லை. கல் இருந்தா கூட, கல்லு மண்ணு இருந்திருந்தா சத்தம் கொடுத்துருந்தா கூட பரவாயில்லைங்க, மண்ணு வச்சு அழுத்திருந்தால.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.